அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
இவ்வளவு அற்புதமான குணங்களை கொண்டுள்ள விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமாயிருக்கீங்களா? என்னம்மா நீங்கள் எங்களை பார்த்து நலமாக இருக்கீங்களான்னு கேட்குறீங்க. நாங்கள் எங்கே நலமாயிருக்கோம்? எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனையில் நாங்கள் வாழறதே பெரிய விஷயம். இதில் நிம்மதி சந்தோஷம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுமா அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் துன்பங்கள் எல்லாமே இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக காணாம போக போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
இந்த வீடியோ பதிவு முழுமையாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஜனவரி மாதம் முக்கியமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. கிரகங்களின் நிலை சாதகமா இருக்கிறதுனால இது ஒரு வெடிப்பான ஆற்றல் நிறைந்த நேரமாயிருக்கும். இந்த காலகட்டம் முழு ஆண்டின் அடித்தளமா அமையும். கவனம் சுயம் என்பதிலிருந்து பொருள் நோக்கிய பயணமா மாறும். பிரபஞ்சம் உங்கள் வளங்களை அனுபவிக்க உங்களை வற்புறுத்துங்க. உங்கள் இரண்டாம் பாவமான தனபாவத்தில் நான்கு கிரகங்களின் சேர்க்கை மகாலட்சுமி யோகத்தை உருவாக்குகிறது. இது திடீர் பணவரவு, சொத்து அதிகரிப்புக்கான வாய்ப்புகளை தரும். ஆனா வாக்கினி இடத்துல அக்னி தத்துவ ஆற்றல் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனம் தேவை. கடுமை அல்லது கசப்பு இருந்தா பணம் வந்தாலும் குடும்பத்துல அமைதி குறையும். மௌனம் காக்கிறது நல்லது. ராகுவின் பார்வை சுகஸ்தானத்தின் மீது இருக்கிறதுனால வீட்டுல அதிருப்தி ஏற்படலாம். வீடு மாற்றம் தொடர்பான முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. ஜனவரி மாதத்துல சூரியன் மகரம் ராசியில நுழையும் போது இது உங்கள் பராக்கிரமத்தின் உதயமாயிருக்கும். வளங்களை சேகரிப்பதற்கும் திட்டமிடுவதற்கும் உங்களுக்கு வாய்ப்பா அமையும். தனபாவத்தில் சேரும் ஆற்றல் தொழில் மற்றும் சமூக அந்தஸ்தாக மாறத் தொடங்கும். செவ்வாய் கர்மாவை செல்வ உருவாக்குவதுடன் இணைக்கிறாரு. சூரியன் மற்றும் புதனின் சேர்க்கை பூதாத்தித்த ரோகத்தை உருவாக்குது. சுக்கிரன் பணத்தை ஈர்க்கிறாரு. செவ்வாய் பகவான் இந்த காலகட்டத்தில் இரண்டு பாத்திரங்களை வகிக்கிறார். ஜனவரி மாதத்துல உங்கள் வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். பணத்தை உருவாக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருந்து தனபாவத்தை பார்க்கறதுனால பணம் காற்றில் பறக்காதுங்க. இரண்டாம் பாவத்தில் உள்ள நான்கு கிரகங்களும் மூன்றாம் பாவத்துல ஜனவரி மாதம் இறுதியில நுழைய போறாங்க. மாதத்தின் முதல் பகுதி வளத்தை தந்திருக்கும். மாதத்தின் கடைசி பகுதி உங்களுக்கு நன்மைகளை அடுக்கடுக்கா தரும். கவனமா இருந்தா உங்கள் வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆரம்பம் பண விஷயத்தில் உங்களுக்கு ஒரு மைல்கல்லாக அமையலாம். வருமானத்தில் புதிய ஆதாரங்கள் செயல்படும். அதிக பணப்புழக்கம் இருக்கும். சுக்கிரன் ஆடம்பரம் மற்றும் வசதிக்காக செலவு செய்ய வைப்பாரு. சேமிப்பு கடினமாயிருக்கும். சனியின் பார்வை இருக்கிறதுனால முதலீடு மற்றும் சேமிப்பும் அவசியம் என்பதை சனி உங்களுக்கு உணர வைப்பாரு. ஜனவரி மாத இறுதியில் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிடும். குருவின் பார்வை தனபாவத்தின் மீது வலுவடையும். இது திடீர் பண லாபத்துக்கான யோகத்தை உருவாக்குது. பங்கு சந்தையில இருந்தா லாபத்தை அதிகரிக்கலாங்க. ராகு நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால சொத்து வாங்குறதுல கவனமா இருங்க. தொடக்கத்துல கவனம் பொருளாதார வளர்ச்சியில் இருக்கும். சம்பள உயர்வு அல்லது புதிய நிதி வாய்ப்புகளுக்காக முதலாளியிடம் பேச விரும்பினா இந்த முதல் வாரம் அதற்கு ஏற்றதா இருக்குதுங்க. சூரியன் மகரம் ராசியில் நுழைந்து உங்கள் மூன்றாம் வீட்டுக்கு வரப்போறாருங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களே, இது பதவி உயர்வு, புதிய பதவிக்கான யோகத்தை உருவாக்குது. வியாபாரிகளுக்கு வியாபார விரிவாக்கம் பயன்முறையில செல்லும். அரசு வேலை மற்றும் அரசியல் இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். பேச்சுல கசப்பு வரலாம், கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கோங்க. சுக்கிரன் மூன்றாம் வீட்டுல நுழைந்தவுடன் பேச்சுல இனிமை வரும். கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கிரும். சிங்கிளாக இருந்தா உறவுகளை உருவாக்குவதற்கான நேரமா இந்த நேரம் இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. உடல் ஆற்றல் அதிகமா இருக்கும். பழைய நோய்களிலிருந்து போராடும் சக்தி அதிகரிக்கும். மன ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். ராகு குழப்பம் மற்றும் கவலைய கொண்டு வராரு. ரத்த அழுத்தம், வயிறு தொடர்பான பிரச்சனைகள் குறித்து கவனமா இருங்க. படிப்புல கூடுதல் முயற்சி எடுக்க வேண்டி வருங்க. தொழில்நுட்ப கல்வி அல்லது ஆராய்ச்சியில் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் பயனுள்ளதா இருக்குது. குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் தொடர்பான கவலைகள் வரலாம். அதை கண்டு அச்சப்படக்கூடாதுங்க. உணர்வு பூர்வமான ஏற்றத்தாழ்வுகள் நிர்வாகத்தின் பெரிய சோதனையா இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க இல்லத்தரசிகளே. வீட்டுல அமைதியின்மை இருக்கதா செய்யும். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. புகுந்த வீட்டினருடன் வாக்குவாதம் ஏற்பட்டா அமைதியா இருக்க முயற்சி பண்ணுங்க. வீட்டுக்கு புதிய ஆடம்பர பொருட்கள் வாங்க வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் தோன்ற போகுது. சமையல் அறையில சமைக்கும் போது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய பேச்சுல கவனம் செலுத்துவது ரொம்பவும் நல்லது. ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கும் நல்லது, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகிறது. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்கள் வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க.
எவ்வித பேதமும் இல்லாம எல்லாரையும் சமமாக பாவிக்கும் குணம் கொண்ட விருச்சிகம் ராசிக்கார உள்ளங்களே, உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய குருபெயர்ச்சி பலவிதமான அற்புதங்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்து சேர்க்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட கோணத்துல யோசிச்சு தீர்வுகளை காண போறீங்க. இனம் காண இயலாதபடி இருந்து வந்த தடைகளெல்லாம் நீங்க போகுது. பிரபல அதிபர்களிடம் உங்களுக்கு நட்பு ஏற்பட போகுது. நீங்க செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. திடீர் பயணங்கள் இருக்கும். அதே போல வீண் பழிகள் அவச்சொல்களுக்கு ஆளாக நேரிடும் என்பதால பேச்சிலையும் செயல்லையும் நிதானமாக இருந்துக்கோங்க. சந்தேகத்தால் நல்லவர்களின் நட்பை இழந்து விடாதீங்க, கவனமாக இருந்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ள ஈகோ பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. தம்பதிகள் பிரச்சனைகளுக்குள்ள மூன்றாம் நபர்கள் தலையீட்ட அனுமதிக்க வேண்டாம். பழைய பகையை நினச்சிக்கிட்டு உறவினர்களிடம் பேசாமல் இருக்க வேண்டாங்க. குற்றம் பார்த்தா சுற்றம் இல்லை என்பதை நீங்கள் உணர்ந்துக்கணும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வத்தை மாதத்திற்கு ஒரு முறை வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூடிய விரைவில் காணாமல் போயிருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க.
விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு கல்வி உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. கல்வி உதவியை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் உதவி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறைஞ்சு உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.